Ilaya Bharatham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சுவாமி வணக்கம்.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் அன்பின் வணக்கங்கள். இந்த புத்தாண்டில் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நல்ல வளமும் நலமும் செல்வமும் சேரணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
தனுசு மூலம் நட்சத்திரம்.
பொதுவாக அந்த தனுசு ராசியில் வந்து என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, it aims at the sky. தனுசு ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த வானத்தில் கோட்டை கட்டுறது வந்து வந்து நிறைய இருக்கும். கற்பனா உலகத்தில் வாழக்கூடிய ஒரு ராசி வந்து தனுசு ராசி. பழமொழி இருக்குது தனுசு ராசிக்கு வந்து சித்தர்கள் பழமொழி இருக்குது. என்ன பழமொழி அப்படின்னா, வில்லானை சொல்லால் வளை அப்படிம்பா.
ம் ம்
அதாவது தனுசு ராசிக்காரர்கிட்ட போய் நீ இந்த வேலையை செய் அப்படின்னு சொன்னால் செய்ய மாட்டாங்க. உன்னைய மாதிரி செய்யறதுக்கு வேலை செய்யறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னா போதும், 30 ரூபா சம்பளம் வாங்கிட்டு 3 நாள் முழிச்சு வேலை பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி.
ஓகே.
ரொம்ப டெடிக்கேட்டடாக வேலை பார்ப்பாங்க. ஆக்சுவலி வாழ்க்கை என்ன பிரச்சனை அப்படின்னா, முக்கியமாக அந்த மூலம் நட்சத்திரத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
எந்த மூல நட்சத்திரமும் பாருங்கள், அவங்கவுங்க நிலைமையில ரொம்ப தேடிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ உதாரணமாக ஒரு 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 சயின்டிஸ்ட் இருக்கார் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பேஸு சம்மந்தப்பட்ட ஒரு சயின்டிஸ்ட் இருக்கார் அப்படின்னா, அவருடைய தேடுதல் வந்து அந்த வேலையோடு நிற்காது.
ம் ம்
அதுக்கடுத்த இடத்துல அவங்க என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சர்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
தேடிக்கிட்டே இருப்பாங்க.
அவங்க அதை படிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது, ஆனால் தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். தனுசு ராசி மூலம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், உத்திராடம் 1ஆம் பாதம். அவளுக்கு இந்த வருஷத்தில் நம்ம இது அகநானூரில் ஒரு பாடல் உண்டு. அதாவது தலைவியினுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் வந்து சொல்கிறான், தன்னோட நண்பன்கிட்ட சொல்கிறான். அது எப்படி சொல்கிறான் அப்படின்னா, அருவியில் தண்ணி உருவாகி தேனில் பட்டு அப்படியே பலா சுளை விரிஞ்சிருக்கு. அந்த பலா சுளையில் பட்டு எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு தலைவி இருக்காளாம்.
ஓகே.
அந்த மாதிரியான ஒரு நேரம் தனுசு ராசிக்கு வந்திருக்கு.
ஸோ என்ன ஒரு ஓமை சுவாமி இதுக்கு.
அந்த மாதிரி ஒரு நல்ல பீரியட், அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேரம் வந்திருக்கு. எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்குமா, நான்லாம் வீடு வாங்குவேனா, நான்லாம் இந்த மாதிரி ஒரு வேலைக்கு போவேனா, எனக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாகன பிராப்தி அமையுமா அப்படின்னு இந்த லக்கி பாஸ்கர் மாதிரி இந்த வருஷம் மூல நட்சத்திரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே.
பொதுவாக தனுசு ராசியில பிறந்த எந்த வயதினராக இருந்தாலும் இந்த வருஷம் மேரேஜ் கன்ஃபார்ம்டு, குழந்தை கன்ஃபார்ம்டு, ரீமேரேஜுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வருஷம் ரீமேரேஜ் கன்ஃபார்ம்டு. எந்த பரிகாரங்கள் அதெல்லாம் எதுவுமே அவங்களுக்கு திருமணத்துக்காக செய்யக்கூடிய தேவைகள் இல்லை. பொதுவாக மூல நட்சத்திரத்துக்கு குடும்பம் நல்லா இருக்குது, சுபகாரியங்கள் நல்லா இருக்குது, ஹெல்த் ஆஸ்பெக்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஹெல்த்தில் வந்து இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முக்கியமாக வந்து அந்த அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குது.
ம்
அப்போ அந்த ஹெல்த்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க உடம்புக்கு எது ஆகாதோ அதை சாப்பிடக்கூடாது.
ம்
இப்போ உதாரணமாக டயபெட்டிக் இருக்கிறவங்க வந்து sugar content, any form of sugar content சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது. ஓகே.
அதில் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய தெய்வ அனுகூலம் இந்த வருஷம் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. லைஃப்பில் நினைச்சே பார்க்க முடியாத தெய்வ விஷயங்கள் நிறைய இந்த வருஷம் பண்ணுவாங்க.
ஓகே.
பொதுவாக மூல நட்சத்திரம் சித்தர்கள் வழிபாடு நிறைய பண்ணணும்.
ஓகே.
சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப உச்சிதம். அப்படியே நம்ம பூராடம் வந்தோம் அப்படின்னா, பூராடம் வந்து ஒரு தகரம், அந்த தகரத்தை தட்டி விட்டுட்டோம், அது அடங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு ஃபியூ செகண்ட்ஸாவது ஆகும்ல சார்.
அதுதான் பூராடம். பேசிகிட்டே இருப்பாள். அதனால தான் பூராட நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணின ஒரு பொண்ணு, அது பொண்ணு பூராட நட்சத்திரம், அந்த பையன் எந்த நட்சத்திரம் போனாலும் இருக்கலாம், சரியா? அவள் பேச்சை கேட்டு தான் நடந்துக்கணும்.
அந்த மாதிரி அமைஞ்சிடுமா சார்?
பேசிகிட்டே இருப்பாள், பேசிகிட்டே, அதாவது அர்த்தம் இல்லாமல் பேச மாட்டாள், அர்த்தத்தோட பேசுவா, ஆனால் பேசிகிட்டே இருப்பாள்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு ப்ரொஃபஸர்ஸ், டீச்சர்ஸு அந்த மாதிரியான ஒரு தன்மைன்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும்.
ம்.
பூராட நட்சத்திரத்துக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னா, மெயினாக அவங்களுக்கு வந்து பொருளாதாரம் சம்பந்தமான ஒரு நெருக்கடி இருந்துகிட்டே இருந்தது.
இருக்குமா?
இனிமேல் அது ரிலீஸ் ஆகும்.
ஓகே.
அப்பாடா அப்படின்னு ஒரு ரிலீஸ் அவங்களுக்கு இந்த வருஷம் காத்துக்கிட்டு இருக்குது. குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. புதிய தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். ஹெல்த் ஆஸ்பெக்டை பொறுத்தவரை மெயினாக ஜாயின்ஸை இவங்க கவனமாக பார்த்துக்கணும்.
ம்.
ஜாயின்ஸை கவனமாக பார்த்துக்கணும். அது மாதிரி நீண்ட நேரம் கண்முழிச்சு வேலை பார்க்கக்கூடிய சூழல்கள் வரலாம். அதில் இவங்க கவனமாக இருந்துட்டா போதுமானது. மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும்.
ஓகே.
ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை தோறும் பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு தாயார் சன்னிதியில் உட்காந்துட்டு தாமரை வாங்கி கொடுக்கணும்.
ம்.
இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. பிரமாணப்படி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு மாந்தி தோஷம் கிடையாது.
மாந்தி தோஷம். ம்.
பிரமாணத்திலேயே இருக்குது.
ம்.
பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு மாந்தி தோஷம் கிடையாது. இப்போ அந்த ஒரு ஒரு மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது இவாளுக்கு ரொம்ப ரொம்ப
மாந்தி அப்படின்றது வந்து இந்த சுமங்கலி பிரார்த்தனைகள்னு சொல்லுவாளே அதுவா சுவாமி?
இல்லை, மாந்தி வந்து சனியினுடைய புத்திரன்.
ம்.
நம்ம மெயினாக அதை எதுக்கு எடுத்து இன்னைக்கு வந்து அவள் ஜாதகத்தை பார்க்கறதுக்கே நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
ஆக்சுவலாக அந்த மாந்தி நம்ம எதுக்காக எடுத்துப்போம் அப்படின்னா, பிரஷ்னம் பார்க்கறதுக்கு எடுத்துப்போம்.
ம்.
இப்போ ஒரு சோழி போட்டு பிரஷ்னம் பார்க்குறோம் அப்படின்னா, அந்த இப்போ நம்ம இப்போ ஒரு உதாரணமாக இப்போ எனக்கு திருமணம் நடக்குமான்னு ஒருத்தர் கேட்குறாரு, எனக்கு ஜாதகத்தின் மீது நம்பிக்கை இல்லை, பிரஷ்னம் பார்த்து சொல்லுங்கன்னு கேட்குறாரு.
சரி.
பிரஷ்னம் பார்த்து சொல்லும்போது, பிரஷ்னம் பார்க்கும்போது அந்த மாந்தி எந்த இடத்துல இருக்காரோ அதை வச்சு தான் நம்ம பலன் சொல்லணும். அப்போ மாந்திங்கிறது முக்கியமாக பிரஷ்னத்துக்குரியது, அதாவது தற்காலிகமாக இருக்கக்கூடிய கிரகநிலையில கால்குலேட் பண்ணுறதுக்கு தான் மாந்தி. பட் இன்றைக்கி நம்ம ஜாதகத்துக்கே மாந்தி எடுத்து நம்ம பலன்கள் சொல்லிடுறோம். அதனால் மாந்தி நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது.
சொல்கிறோம்.
தனுசு ராசியில் உத்திராட நட்சத்திரம் பார்க்குறோம். சுவாமிமலை முருகன், அவருடைய தன்மை என்ன? அப்பாவுக்கே புத்தி சொன்னவர். அதுதான் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி.
அப்போது என்ன அர்த்தம் அப்படின்னா இவங்க இள வயதிலேயே மெச்சூர்ட் ஆயிடுவாங்க. மெச்சூர்ட் ஆமாம் தான்.
ஞானம் ஜாஸ்தி இருக்குமா சாமி?
அதான் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துனாலும் அவங்க வந்து பேசுவாங்க. பாலிட்டிக்ஸு, ஸ்போர்ட்ஸு, சினிமா, ஃபினான்ஸு, எக்கனாமிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு நாட்டினுடைய ரகசியங்கள், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியும். நிறைய லேர்ன் பண்ணியிருப்பாங்க, இன்டெப்த் நாலேஜ் உத்திராட நட்சத்திரம்.
ம் ம்
ஆனால் இவங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்ன பண்ணால் மார்க் வந்து இவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு மார்க்ஸ் வராது.
ம்
அதுதான் இவங்களுக்கு ஒரு பிரச்சனை. அப்பாவை மாதிரியே இருப்பாங்க. அப்பாவினுடைய தன்மை அதிகம். இந்த வருஷம் 2025 ரொம்ப லட்டு மாதிரி இருக்கு அவங்களுக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு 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 ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. அது இந்த வருஷம் அச்சீவ் பண்ணுவாங்க.
ஓகே.
எவ்வளவு பெரிய விஷயமா இந்த வருஷம் அவங்க அச்சீவ்மெண்ட் கண்டிப்பாக பண்ணுவாங்க. தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். வீடு, மண்மனை, வாகனம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்.
ஓகே.
முக்கியமாக இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா கண் சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் கவனமாக இவங்க பார்த்துக்கணும்.
ம்
சிவ வழிபாடு நிறைய பண்ணணும். முக்கியமாக இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறைய பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓவராலாக நம்ம தனுசு ராசிக்கு அப்படின்னு இந்த வருஷம் நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு நிறைய மங்கள காரியங்கள் நடக்கும். வாழ்க்கையில் நிறைய மங்கள காரியங்கள், கல்வி, வேலைவாய்ப்பு, தொழில், திருமணம், குழந்தை பிறப்பு, வீடு மண்மனை பாக்கியம், வாகன பிராப்தி, காரு, நல்ல பேரு, புகழ், ஒரு பரிசு வாங்கிறது, இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது. ஹெல்த்தில் மட்டும் கவனமாக பார்த்துக்க வேண்டியது. சித்தர்கள் வழிபாடு, ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வர்றது, சித்தர்கள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே.
தனுசு ராசிக்கு பேசிக்காக ஒரு பிரச்சனை இருக்குது. அது மூலமாக இருந்தாலும் சரி, பூராடமாக இருந்தாலும் சரி, உத்திராடமாக இருந்தாலும் சரி, டெசிஷனை டக்குன்னு எடுக்க மாட்டாங்க.
உத்ராடமா.
அது அந்த கன்ஃபியூஷன், செல்ஃப் கன்ஃபியூஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்
அப்போ செல்ஃப் கன்ஃபியூஷன் போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதெல்லாம் கர்மா. அதுக்கு நாம் என்ன பண்ணணும்னா மனசை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு நாம் போகணும். தியானம் கிளாஸுக்கு போகிறோம். எதுக்கு போகிறோம்? டென்ஷனை குறைய போகிறோம். அதுக்கே டென்ஷனாக போனால் என்ன எப்படி?
ம்
அதை மாதிரி இவங்க மனதை ஒருமுகப்படுத்துறதுக்கான விஷயங்களை ஈடுபடணும். அது ஜீவசமாதிகளுக்கு நிறைய போயிட்டு வரணும்.
ஓகே.
அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.